இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த பொன் கல்பாளையமால் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
பொன் கல்பாளையம் மக்கள் நிலை சம மாசு. நடுவர் அவர்களே,
நீ முதல்ல பேசு.
நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில் போடுவாங்க. நீங்க பேசுங்க. முட்டை
உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் நடுவர்களே.
எங்க சொல்லு?
அந்த கவிதையை சொல்லும் பொழுது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க.
நீ சொல்லு, எப்படி கைதட்டு வருதுன்னு பாக்குறேன்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர் தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா, ஈயம் பூசுன அண்டா. நானும் கவிதை சொல்லுவேன்.
பா, என்ன பேச்சு எதிரணியில 3 பேரும். ஆனா நடுவர் அவர்களே ஒண்ணு சொல்றேங்க, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். குடும்பத்துல பெண் இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
அதனாலதான் நாங்க UPS பேட்டரி வச்சுக்கிறோம்.
ஒரு பெண் பந்தக்கால் போட்டு வந்தா தான் ஆண்கள்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
அதனாலதான் நாங்க மண்டபத்துல கல்யாணத்தை வைக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க சாதாரண மனுஷன். கல்யாணம் முடிஞ்சாத்தாங்க நீங்களாம் ஒரு புருஷன்.
டேய், நான்லாம் புருஷன்டா, நீ புருஷனா? ஏன் மாட்டாடிக்கிட்டேன்?
பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் தெம்பு. அவளை நீ நம்பு, வாழ்க்கையில உருப்படுவ.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு, ஒழுங்கா பேசு.
எதிரணியில இருந்து வந்து சொன்னாங்க பெண்கள்லாம் மயக்குறாங்க அப்படின்னு. உண்மையிலே ஒரு பெண் என்பவள் மயக்குபவள் அல்ல, ஒரு பெண் என்பவள் குடும்பத்தையே இயக்குபவள்.
சில வண்டி ரிப்பேர் ஆகி நிக்குதே,
அது அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு பெண் வந்த பின்னாடி வாழ்க்கை எப்படி தருமாங்க இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி பொறுப்போட தங்க பதக்கத்தின் மேலேயா இருக்கும்.
ஆஹா.
அதுதான் வாழ்க்கை. தங்க சந்தோஷம் கிடைக்கும் நடுவர் அவர்களே. உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருப்போம். ஏன் தெரியுமா பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா நாங்க ட்ரெஸ் போடுறோம்?
யா,
கட்டின புருஷன் தான் மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் தான் நடுவர் அவர்களே.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு போயிட்டே இருப்போம்.
பா, உண்மையிலே நம்ம அபு சார்லாம் என்ன பேச்சுங்க. உண்மையிலே ஆண்கள் மனசுலாம் ரொம்ப பெருசு. இப்ப ஆண்களுக்கெல்லாம் ஏன் ஹார்ட் அட்டாக் வருது?
ஏன் ஏன் ஆம்பளைகளுக்கு மட்டும் ஹார்ட் அட்டாக் அதிகம் வருது?
ஏன் தெரியுமா வருது? உண்மையிலே பாருங்க, அபு சார் மாதிரி ஒரு பாசமான மனுஷனை பார்க்க முடியாதுங்க.
எனக்கு தெரியாது, உனக்கு தெரிஞ்ச சொல்லுங்க.
அவர் மனசே ரொம்ப பெருசு நடுவர் அவர்களே.
அப்படியா?
ஏன் தெரியுமா பெருசுன்னு சொன்னேன்? ஏன் தெரியுமா ஆண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது?
யா,
அப்படியே கல்யாணம் ஆன புதுசுல பொண்டாட்டியும் மனசுல வச்சுக்கிச்சு, பொண்டாட்டியோட தங்கச்சியும் மனசுல நினைச்சுக்கிறது, எழுத்த வீட்டுக்காரியும் மனசுல நினைச்சுக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரியும் மனசுல நினைச்சுக்கிறது, திருவிழா கூட்டத்துல பார்த்தவளையும் மனசுல நினைச்சுக்கிறது. இப்படி பெண்கள் எல்லாம் மனசுக்குள்ள ஒரு ஆம்பளை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் ஆண்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது. ஆனா பெண்களுக்கு வர்றது இல்லை.
ஓஹோ, அப்ப மொத்தத்துல ஆம்பளை சாகிறது பொம்பளையால, அதான் நீ சொல்ல வர்ற.
ஏன் தெரியுமா?
இப்ப பாயிண்ட் அதானே நீ சொல்ல வர்றது, ஆம்பளை சாகிறது பொம்பளையால அதானே சொல்ல வர்ற.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
அப்படித்தான்.
உண்மையிலே பாருங்க, நாங்க பெண்கள்லாம் வந்து கணவன் குடும்பம் குழந்தைய மட்டும் மனசுல நினைச்சிருப்போம். அப்படி ஒரு பெண் பொறுப்பா இருக்கிறதுனால எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்? நீ எத்தனை வயசு வரை வாழணும்னு நொப்பன்ட்ட கேட்டுப்பாரு. அவன் தான் வேதாரண்யத்திலேருந்து திருச்செந்தூர் கூட்டிட்டு போவான்.
ஆனா உண்மையில நடுவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது.
அப்படியா?
ஆமாங்க, மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாரு.
ஓஹோ,
எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு நடுவர் அவர்களே.
அவர் விதி பலன் அது.
அப்படியே காலையில 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்கக்குட்டி அப்படிம்பாரு.
முக்கா புதையில இருந்திருப்பான்.
எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியை தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அதுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கும்.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர் அவர்களே.
நீ கேர பின்றது இல்லையே.
அப்படியே தங்க குட்டினோன்னா அப்படியே சிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நிப்பேன் பாருங்க.
யார் நீங்க?
ஆமா, அப்படியே நின்று யாத்தான் டெய்லி காலையில 7 மணிக்கெல்லாம் என் முகத்திலே முழிக்கிறீங்களே, அவ்வளோ பாசமா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.